இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாகவும் ரொம்ப பொ நிதானமாகவும் ரொம்ப புத்திசாலித்தனமாகவும் ஒவ்வொரு இடத்துலையும் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ராசி அப்படின்னா இந்த கன்னி ராசி என்பர்களை சொல்லலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய புத்திசாலித்தனத்தை இவங்களுடைய லைஃபுக்கு அதிகம் பயன்படுத்த மாட்டாங்க. அடுத்தவங்களுடைய லைஃபுக்காக அதிகம் வந்து தன்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துவாங்க. இருந்தாலும் ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப சிந்தித்து செயல்படுவாங்க. உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உறவுகளுக்காக அதிகம் தன்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தக்கூடியவங்களாகவும் இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற முப்பது நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா அல்லது பாதகமாக இருக்கா? வருகின்ற நாட்களில் உங்களுடைய கிரகநிலை அமைப்பெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கன்னிராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற முப்பது நாட்களும் ரொம்ப யோகமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா சனி ராகு ஆகிய இரண்டு வீரிய நிலையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. இது ரொம்ப யோகமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு வைகாசி பதினாறுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால் அதன் பிறகு நீங்கள் முடிவெடுக்கிறீங்க, முக்கிய முடிவுகள் ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. அந்த காலகட்டத்தில் முக்கிய முடிவுகளை வந்து அடுத்தவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு முக்கிய முடிவுகளை எடுக்கிறது நல்லது. வருமானம் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வரு வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். சேமிப்பு கூட கரையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. திட்டமிட்டு செலவு செய்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த கன்னிராசி அன்பர்கள் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் அதிக அலைச்சலை கொஞ்சம் ஏற்படுத்துவார். வெளியில் அதிகம் பிரயாணம் செய்கிறது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கணும். வெளியில் எங்கேயாவது போகலாம், வெளியில் எங்கேயாவது செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மனநிலை வெளியில் பிரயாணம் செய்கிறதுக்கு வந்து அதிக ஆர்வத்தை ஏற்படுத்தும். அதனால் உடல் அசதிகள் போன்றவையெல்லாம் ஏற்படும். உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகளும் சரும சம்பந்தமான பாதிப்புகளும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறதும், அதே மாதிரி அதிக தண்ணீர் எடுத்துக்கிறது இதெல்லாம் ரொம்ப நல்லது. ஒரு சிலர்லாம் ஒரு சில கன்னிராசி அன்பர்கள்லாம் உத்தியோகம் காரணமாக வெளியில் சென்று தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கிரக அமைப்புகள் இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகளின் கல்வி முன்னேற்றத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நினைத்து ஒரு சிலர்லாம் கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த நிலை இனி மாறும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், மன நிறைவை தரும். ஜீவகாரகனாகிய சனி பகவான் ராகுவுடன் இணைந்திருப்பதனால கும்ப ராசியில் சஞ்சரிப்பது ரொம்ப அனுகூலமான கூட்டணி அப்படின்னு சொல்லலாம். தற்காலிகமாக பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மேலதிகாரியோட பாராட்டு கிடைக்கும், அதுவும் ரொம்ப நியாயமாக கிடைக்கும். அதே மாதிரி தற்காலத்தில் தசாபுத்தி ரொம்ப அனுகூலமாக இருக்குது. ஒரு சிலர்லாம் பதவி உயர்வு வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக போராடிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஜீவஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதனால பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் முடிவெடுக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குறிப்பாக தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்க சந்தையில் வந்து கொஞ்சம் கடுமையான போட்டிகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதனால் ஒவ்வொரு போட்டிகளையும் சமாளித்து தான் நீங்கள் வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா சனி ராகு உங்களுக்கு பக்கபலமாக இருந்தாலும் கூட போட்டிகள் அதிகம் வரும். போட்டிகளை சமாளிக்கக்கூடிய ஒரு திறனை இந்த சனி பகவானும் ராகு பகவானும் உங்களுக்கு வழங்குவார். அதனால் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். புதிய முதலீட்டில் கூட ஒரு சிலர்லாம் புதிதாக கிளை திறக்கலாம் அப்படின்னு சொல்லி கிளை திறப்பீங்க, ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். சனி பகவானும் ராகு பகவானும் குருவோடைய சுப பார்வையில் கிடைக்கிறதுனால நிதி நிறுவனங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் ரொம்ப அனுகூலமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் சேமிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் சேமிக்கக்கூடிய சாத்தியக்கூறு அவ்வளவு இல்லை. நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் அதிகமாக வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் அதிக உழைப்பு அதிக அலைச்சலை போட்டிங்கன்னா தான் ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். குரு பகவான் உங்களுடைய நிலையை உயர்த்தினாலும் கூட புதன் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுக்கு சாதகமான பலனை பெறத்துக்கு கொஞ்சம் கூடுதலாக உழைப்பை போட்டிங்க அப்படின்னா தான் அந்த சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். பிறரோட தயவை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் உங்களை நீங்கள் நம்புங்க. அடுத்தவங்களை நம்பி ஏதாவது ஒரு காரியத்தில் இறங்குனீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கெட்ட பேர் வாங்குறதுக்கான ஒரு சூழ்நிலையில் அமைந்துடும். முடிந்த அளவுக்கு உங் அடுத்தவங்களுடைய தயவை நீங்கள் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்காதீங்க.
ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் கிரகநிலை அமைப்பு உங்களுக்கு அனுகூலமாக இல்லை. ஏன்னா அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துலையுமே சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். சாதகமான நிலை வரும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க. கல் கட்சி மேலிடத்துல கூட நல்ல ஒரு பெயர் கிடைக்கும், நல்ல ஒரு பதவி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயத்திற்காக காத்துட்ருப்பீங்க. அதில் கூட சின்ன சின்ன விமர்சனங்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய மனதை புண்படுத்துகிற மாதிரி சின்ன சின்ன கெட்ட விஷயங்கள் உங்கள் மேலே வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். திரைமறையாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே அறிந்து கொள்வீங்க. ஆனால் அதை வந்து வெளிப்படையாக பேசுனீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கட்சியில் கூட அதிகமாக எல்லாரையும் நம்ப வேணாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு கெட்ட பேர் வராது. பகைவர்கள் அதிகம் வந்து இருக்காங்க அப்படின்னு தெரியும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அந்த பகைவர்கிட்டலாம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. மேலெடுத்த மேலிடத்துலையோ அல்லது மேல் அதிகாரிக்கிட்டேயோ பேசும்போது கூட உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வெற்றியாக மாற்றிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை அமையும். கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. எந்த ஒரு செயல்லையுமே அவசரம் காட்ட வேண்டாம். அஜாக்கிரதையாக இருந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்கள் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால் படிப்பில் கொஞ்சம் சோர்வு, அசதி, சுறுசுறுப்பில்லாம கொஞ்சம் மந்த நிலை இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். பாடங்களை கூட ஒரு முறைக்கு பல முறை படித்தாலும் கூட கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி ஒரு மனநிலை உங்களுக்கு ஏற்படும். அனுகூலமற்ற நிலையில் கிரகங்கள் இருக்கிறதுனால படிப்பில் கொஞ்சம் கவனமாக படிக்கிறது நல்லது. ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட வந்து ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் படிக்கிறது நல்லது. ஆசிரியரோட ஆதரவு கிடைக்கும். விளையாட்டு அதே மாதிரி பேச்சு போட்டியெல்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. விவசாயத்துறையை பொறுத்தவரையிலும் வருகின்ற முப்பது நாட்களும் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு ஒரு அளவுக்கு வருமானம் இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு வருமானம் இருக்கும். கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆடு மாடு பராமரிப்பில் ஓரளவுக்கு விரயமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சில தருணங்களில் கடன் வாங்க வேண்டிய ஒரு நிர்பந்தமும் இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு ஏற்படும். கூடுமானவரை இந்த காலகட்டத்தில் வீண் முயற்சிகள், தொழிலை விரிவுபடுத்துறது இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதிக கடன் வாங்கி பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பெண்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருமானத்துக்கு வருமானத்துக்குள்ளே செலவு செய்யலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த வருமானத்துக்கு மீறி தான் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சமாளிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். குடும்ப விஷயத்தில் கூட அடுத்தவங்களுடைய தலையீடை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அடுத்தவங்களுடைய பிரச்சனையை அதாவது நீங்கள் குடும்பத்துக்குள்ளே கொண்டுட்டு வந்தீங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ரொம்ப பொறுமையாகவும் ரொம்ப நிதானமாகவும் ஒவ்வொரு விஷயத்துலையும் சிந்தித்து செயல்படுங்க.
குடும்ப உறவுக்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. மனவேதனை தர மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்படுங்க. குறிப்பாக செலவு செய்கிற விஷயத்தில் கொஞ்சம் சிக்கனமாக செலவு செய்யுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பண பற்றாக்குறை போன்றவை ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா குன்றின் மேல் உள்ள குமரனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் குறையும். Thank. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.